தூய காற்று செயல் திட்டத்தை செயல்படுத்தாமல் முடக்கி வைத்து மக்களின் உயிரோடு விளையாடும் தமிழக அரசின் செயல் கண்டிக்கத்தக்கது என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பன்னாட்டு தூய காற்று நாளையொட்டி முடக்கப்பட்ட தேசிய தூய காற்று செயல் திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மனித உயிரிழப்புக்கு முக்கிய காரணமாக திகழும் காற்று மாசுவை தடுக்கும் நோக்குடன் ஒவ்வொரு நாளும் செப்டம்பர் ஏழாம் நாள் நீல வானுக்கான தூய காற்று பன்னாட்டு நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இதுகுறித்த புரிதல் எதுவும் இல்லாமல் சென்னையில் காற்று மாசுவை தடுக்கும் நோக்குடன் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் நடுவண் அரசு நிதி உதவியுடன் அறிவிக்கப்பட்ட சென்னைக்கான தூய காற்று செயல் திட்டத்தை செயல்படுத்தாமல் தமிழக அரசு முடக்கி வைத்திருக்கிறது. மக்களின் உயிரோடு விளையாடும் இந்த செயல் கண்டிக்கத்தக்கது. தூய்மையாக இருக்கும்போது மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கு காரணமாக இருக்கும் காற்றுதான் மாசு அடையும் போது மனிதர்களின் உயிரிழப்புக்கு காரணமாகிறது. இதனால் ஆண்டுதோறும் உலகளவில் எழுபது லட்சம் பேரும், இந்தியாவில் பதினேழு லட்சம் பேரும், சென்னையில் பதினோராயிரம் பேரும் உயிரிழக்கின்றனர். உலக நலவாழ்வு அமைப்பின் காற்று தர அளவுக்கு ஈடாக சென்னை மாநகரின் காற்றை தூய்மையாக மாற்றினால் சென்னை வாழ் மக்களின் சராசரி வாழ்நாளில் நான்கு ஆண்டுகளை அதிகமாக்க முடியும் என்று சிக்காகோ பல்கலைக்கழக ஆய்வு தெரிவிக்கிறது. இந்த நோக்கத்தை எட்டும் வகையில் சென்னை மாநகர தூய காற்று செயல் திட்டம் நடுவண் அரசு நிதி உதவியுடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த திட்டத்திற்கு தமிழக அரசு நிதி ஒதுக்கவில்லை. மாறாக நடுவண் அரசு இத்திட்டத்திற்காக ஒதுக்கிய ரூபாய் முன்னூற்று அறுபத்தி ஏழு கோடியை மட்டும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை செலவிட்ட தமிழக அரசு அதன் பிறகு இந்த திட்டத்தை முடக்கி வைத்துவிட்டது. சென்னையின் சுற்றுச்சூழலை சீர்கெடுத்து மக்களின் உடல் நலனை பாதிக்கும் மாசுக்கள் எங்கிருந்து எந்த அளவுக்கு வருகிறது என்பதை கணக்கிடுவதற்கான ஆய்வை தேசிய தூய காற்று திட்டத்தின் கீழ் ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு மூன்று கோடி செலவில் சென்னை ஐஐடி நிறுவனம் நடத்தியது. இந்த ஆய்வின் முடிவுகள் அடங்கிய அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியாகும் என்று சென்னைக்கான தூய காற்று செயல் திட்டத்தில் கூறப்பட்டது. பின்னர் ஆய்வு முடியும் நிலையில் உள்ளது, ஓரிரு மாதங்களில் வெளியிடப்படும் என்று பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று சென்னை ஐஐடி தெரிவித்தது. ஆனால் அதன்பின் இரு ஆண்டுகள் முடியும் நிலையில் இன்னமும் அந்த அறிக்கை வெளிவரவில்லை. இந்த அறிக்கை வெளிவந்தால்தான் எந்த பகுதியில் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற விவரம் துல்லியமாக தெரிய வரும். தூய காற்று செயல் திட்டத்தின் நடவடிக்கைகள் பற்றிய தகவல் உரிமை சட்ட மனுவுக்கு அளித்த பதிலில் சென்னை மாநகராட்சியிடம் இந்த திட்டத்தின் செயலாக்கம் குறித்த எந்த விவரமும் இல்லை என பதிலளிக்கப்பட்டுள்ளது.
சென்னை காற்று மாசுபாடு குறித்து பொதுமக்கள் புகார் செய்வதற்கான குறைதீர்ப்பு செயல்முறை உருவாக்கப்படும் என சென்னை தூய காற்று செயல் திட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல் உரிமை சட்டத்தின்படி எழுப்பப்பட்ட வினாவுக்கு தனிநபர் சம்பந்தப்பட்ட தகவல்களை வழங்க வேண்டியதில்லை என சென்னை மாநகராட்சி பதிலளித்துள்ளது. தூய காற்று செயல் திட்டத்தில் முதலில் சேர்க்கப்பட்ட நூற்று இரண்டு நகரங்களில் சென்னை இல்லை, தூத்துக்குடி மட்டுமே இருந்தது. சென்னை மாநகரை இத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என மருத்துவர் ராமதாசும் நானும் இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுகளில் அறிக்கை மற்றும் கடிதம் மூலம் வலியுறுத்தியதைத் தொடர்ந்துதான் பதினைந்தாவது நிதிக்குழு பரிந்துரைப்படி இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் சென்னை சேர்க்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டுக்குள் சென்னை பெருநகரின் காற்று மாசுபாட்டை கணிசமாக குறைக்க வேண்டும் என்பது இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் சென்னை மாநகராட்சியும் கூட்டாக ஏற்றுக்கொண்டுள்ள உறுதியாகும். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உருவாக்கி இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியிட்ட சென்னை பெருநகருக்கான காற்று மாசு தடுப்புச் செயல் திட்டம் அறிவியல் பூர்வமானதாகவோ தூய காற்று இலக்கினை அடைய வழி செய்வதாகவோ இல்லை. உலக நலவாழ்வு அமைப்பும் ஐநா சுற்றுச்சூழல் திட்டமும் முன்வைக்கும் மெய்ப்பிக்கப்பட்ட தூய காற்று திட்டங்களை இது கொண்டிருக்கவில்லை. மாறாக அடுக்குமாடி வாகன நிறுத்தம் கட்டுவது, மேம்பாலங்கள் கட்டுவது, சாலைகளை விரிவாக்குவது உள்ளிட்ட காற்று மாசுபாட்டை அதிகமாக்கும் திட்டங்களைத்தான் தூய காற்று திட்டமாக தமிழ்நாடு அரசு முன்வைத்தது. ஆனால் அந்த அரைகுறை திட்டத்தை கூட இன்னும் நிறைவேற்றாதது தமிழ்நாடு அரசின் கடமை தவறிய மிக மோசமான செயலாகும். காற்று மாசுபாட்டை தடுப்பதன் மூலம் சென்னை பெருநகரின் ஒரு கோடிக்கும் கூடுதலான மக்களுக்கும் இனிவரும் பல தலைமுறையினருக்கும் நலவாழ்வை உறுதி செய்ய முடியும் என்பது அறிவியல் பூர்வமான உண்மையாகும். சென்னை பெருநகருக்கான தூய காற்று செயல் திட்டம் அறிவியல் பூர்வமாக உருவாக்கப்பட வேண்டும். அதன் கீழ் நுண் திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அவற்றை செயல்படுத்துவதற்கு தேவையான நிதியும் மனித வளமும் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். குறித்த காலத்திற்குள் தூய காற்று திட்டங்கள் செயலாக்கப்படுவதை தமிழக அரசு கண்காணித்து உறுதி செய்ய வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.